Oruvan நேர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் சிறப்பு நேர்காணலில் எங்களோடு இணைந்திருக்கிறார் மூத்த ஊடகவியலாளரான நடராஜா அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நீங்கள் நேற்றைய தினம் ஊடகவியலாளர்கள் கொல்லப்பட்டதை நினைவு கூர்ந்து கருப்பு ஜனவரியை நினைவு கூர்ந்திருந்தீர்கள். இதற்கான காரணம் என்ன?
இலங்கை உழைக்கும் ஊடகவியலாளர் சங்கமானது நேற்றைய தினம் கொழும்பு புகையிரத நிலையத்திற்கு முன்னாக இந்த நிகழ்வை அனுஷ்டிக்க அனுஷ்டிக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் ஒரு மகஜர், பொதுமக்களிடமிருந்து கைக்கொப்பம் விடும் மகஜர் ஒன்றும் அங்கு வைக்கப்பட்டது. இது இன்றைய ஆட்சியாளரான anurakumaradissanayake மற்றும் ஊடக அமை அமைச்சர் அவர்களுக்கு கையளிப்பதற்காகவே இந்த கையெழுத்து மனு கையொப்பம் பெறப்பட்டது. இந்த நிகழ்வில் பலர் கலந்து கொண்டனர். இது ஒரு எங்களுக்கு ஒரு வெற்றிகரமான நிகழ்வாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம்.
தொடர்ந்தும் தமிழ் ஊடகவியலாளர்கள் கொல்லப்பட்டதற்காக இலங்கை அரசாங்கம் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இது தொடர்பாக சர்வதேச ஊடகங்களும் அமைதி காக்கின்றன. அதற்கான காரணம் என்ன?
இன்று இங்கே ஒரு ஒரு படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்களான லசந்த விக்ரமதுங்க, பிரக்திக் எக்னாகொட போன்றவர்களின் வழக்கு விசாரணைகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன. நிமல்ராஜன் சுப்ரம் நிமல்ராஜன் போன்றவர்களின் வழக்குகளும் நீதிமன்றத்துக்கு கொண்டு வரப்பட்டது. அது அந்த வழக்கு தள்ளு செய்ய தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கின்றது. அதே போன்று சிவராம் அவர்களின் வழக்கும் விசாரணைக்கு வந்தது. அது சம்பந்தமான நடந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் இங்கே இலங்கையை பொறுத்த மட்டில் நாற்பத்தி மூன்று ஊடகவியலாளர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அதில் ஏழு ஏனைய ஊடகவியலாளராக மீதியானவர்கள் தமிழ் ஊடகவியலாளர் என்ற ஒரு கணிப்பீடு இருக்கின்றது. இந்த கணிப்பீடின் காரணமாக இது சம்பந்தமாக இதுவரையில் ஒரு சரியான புள்ளிவிவரத்துடன் நாங்கள் இதை அணுகவில்லை. மீண்டும் மீண்டும் அதை முயற்சி செய்து இது சம்பந்தமாக இன்று புதிய ஆட்சியாளர்களிடம் இது சம்பந்தமாக கலந்துரையாடுவதற்கான சந்தர்ப்பத்தை நாங்கள் ஏற்படுத்திக் கொள்வோம்.
இலங்கையில் உள்ள ஊடக அமைப்புகள் தொடர்ந்தும் பலமாக செயற்பட வாய்ப்புகள் இருக்கிறதா இனிவரும் காலங்களில்?
கடந்த காலங்களில் நாங்கள் ஐந்து ஊடக அமைப்புகள் ஒன்றாக இணைந்துதான் சில போராட்டங்களை முன்னெடுத்து வந்தோம். நாங்கள் ஒன்றிணைந்து போராடுவதன் மூலம் எங்கள் பலம் பெரிதாக இருக்கும். தனித்து தனித்து போராடுவதன் மூலம் அதனுடைய வேகம் குறைந்துதான் காணப்படும். பெரும்பெரும் காலங்களில் நாங்கள் அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள இருக்கின்றோம்.
அடுத்ததாக சிங்கள ஊடக அமைப்புகள் ஏன் இந்த தமிழ் ஊடகவியலாளர்கள் கொல்லப்பட்ட தொடர்பாக பெருமளவான கவனத்தை செலுத்தாமல் இருக்கிறது? அதற்கான காரணம் என்னவாக இருக்கும்?
சிங்கள ஊடக அமைப்புகள் என்று சொல்கின்ற போது ஸ்ரீலங்கா இலங்கை உழைக்கும் ஊடக சங்கமானது இதில் கொஞ்சம் கவனம் எடுக்கின்றார்கள் என்று சொல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. அதே போல் ஏனையவர்களும் ஒரு கவனம் செலுத்துகின்றார்கள். ஆனால் ஒரு கூடிய அளவு அதற்கான கவனங்கள் செலுத்தப்படுவதாக தெரியப்படவில்லை. ஏனென்றால் அவர்கள் இந்த லசந்த விக்ரமதுங்க, எக்னாகொட போன்றவர்களின் படுகொலைகள் தான் முன்னிறுத்தப்படுகின்றார் பார்க்கின்றார்கள். சிவராம், நடேசன், நிமல்ராஜன், சுயராஜன் போன்ற படுகொலை செய்யப்பட்டவர்களின் விவரங்களை அவ்வளவு பெரிய அளவில் இவர்கள் முன்னெடுப்பதாக எனக்கு தெரியவில்லை. காரணம் என்னவென்றால், இந்த தமிழ் ஊடகவியலாளர் ஒன்றியம் போன்ற அமைப்புகள் இந்த அமைப்புகளுடன் இணைந்து செயல்படுவது மிகவும் குறைவாக உள்ளது. அதன் காரணமாக அவர்கள் எங்களுடன் சேர்ந்து செயல்பட்டால் இதை நாங்கள் வற்புறுத்தி கொண்டு எங்கள் போராட்டத்தை முன்னெடுத்து செல்லலாம். ஒன்று, இந்த கருப்பு ஜனவரி நாங்கள் அனுஷ்டிப்பதன் காரணமே இந்த படு காண படு கடத்தி காணாமல் ஆக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டவர்களுக்கான நீதி கோருவதற்கான ஒரு போராட்டமாகத்தான் இந்த கருப்பு ஜனவரியை நாங்கள் பிரகடனப்படுத்தினோம். இந்த கருப்பு ஜனவரியானது ஊடக அமைப்புகளுக்கு, ஊடகங்களால் மட்டுமல்ல, தமிழ் மக்களை பொறுத்த முதலில் இந்த கருப்பு ஜனவரி என்பது பெரும் அளவில் நாங்கள் கஷ்டங்களை அனுபவித்திருக்கின்றோம். இந்த கருப்பு ஜனவரியில் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு ஆண்டு கொக்கட்டிச்சோலையில் இறால் பண்ணையில் வேலை செய்து கொண்டிருந்தவர்கள் அதிரடிப்படையினரால் அழைத்து செல்லப்பட்டு படுகொலை செய்யப்பட்டது ஜனவரி இருபத்தி ஏழு இருபத்தி எட்டாம் தேதி. தமிழ் மக்களை பொறுத்த மட்டில் இது ஒரு மிகவும் ஒரு கருப்பு ஜனவரி என்பது தமிழ் மக்களுக்கு ஒரு கட்டாயம், ஊடகங்களை தவிர தமிழ் மக்களுக்கு உரியது. அதே போன்றுதான் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு வன் செயலானது ஜூலை ஜூலி கருப்பு என்று ஒரு அடையாளம் இடப்படுகின்றது. இது தமிழ் மக்களுக்கு தொடர்ச்சியான ஒவ்வொரு வருடத்திலும் பனிரெண்டு மாதமும் கருப்பு தினம் மாதமாகத்தான் நாங்கள் பார்க்க வேண்டும். ஒவ்வொரு மாதங்களிலும் எங்களுக்கு ஒரு இழப்பு இழந்திருக்கின்றது. ஆனால் ஊடக அமைப்புகள் பொறுத்த மட்டில் வெறுமனமே ஊடகவியலாளர்களின் படுகொலையை மட்டும் முன்னிலைப்படுத்துவதை விட ஏனைய படுகொலைகளையும் இவர்கள் வற்புறுத்த வேண்டும். குறிப்பாக அரசியல்வாதிகளான ஜோசப் பரராஜசிங்கம், ரவிராஜ், மகேஸ்வரன் போன்றவர்களின் கொலைகளையும் இந்த கொலையாளிகளையும் இதற்கு பின்னால் இருப்பவர்களையும் அடையாளம் காணுவதற்கான செயல்பாடுகளிலும் இறங்க வேண்டும். அதே போன்று இன்று வரை வவுனியாவில் காணாமல் போனவர்களின் உறவினர்கள் தொடர்ந்து போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றார்கள். இவற்றையும் ஊடகவியலாளராகிய ஊடகவியலாளர்கள் முன்னே முன்னிலை கொண்ட வேண்டும். இன்று கூட அவர்கள் இந்த சுதந்திர தினத்தை கருப்பு சுதந்திர தினமாக பிரகடனப்படுத்துகின்றார்கள். இதை நாங்கள் தென்னிலங்கை மக்களுக்கு எவ்வாறு தெளிவுபடுத்துகின்றது ஒரு பிரச்சனைக்குரிய விஷயம். ஏனென்றால் அங்கு மொழி பிரச்சனை உள்ளது. மொழி பிரச்சனை இங்கு ஒரு முக்கிய பிரச்சனையாக காணப்படுகின்றது. நேற்று கூட இந்த நடந்த நிகழ்வில் கூட ஒரு தமிழ் மொழிக்கான முன்னுரிமை கொடுக்கப்பட்டதாக தெரியவில்லை. நான் இருக்கின்ற சங்கம்தான், இருந்தாலும் பிழையை பிழையாகத்தான் சொல்ல வேண்டும். அந்த நிகழ்வில் கூட அங்கே தமிழுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்ததாக தெரியவில்லை. இது போன்ற குறைபாடுகள் இந்த ஊடக அமைப்புகளிடம் இருக்கின்றது. இந்த ஊடக அமைப்புகள் ஒன்றிணைந்து செயல்பட்டு இந்த அனைத்து படுகொலையையும் வெளிப்படுத்த வேண்டும். ஏனென்றால் இன்று ஆட்சிக்கு வந்திருக்கின்ற தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமானது அறுபத்தி எட்டு லட்சம் மக்கள் வாக்குகளை அளித்து இந்த நாட்டில் நடந்த ஊழல், மோசடி, அதிகார துஷ்பிரயோகம் போன்றவற்றை வெளிக்கொண்டு வர வேண்டும் என்றுதான் மக்கள் அவர்களுக்கு வாக்களித்திருந்தனர். ஆனால் அதே நிலையில் அவர்கள் கடந்த காலங்களில் இது போன்ற கொலைகளை அவர்களும் வன்மையாக கண்டித்திருக்கின்றார்கள். எனவே இந்த அரசாங்கத்தை நாங்கள் தொடர்ந்து வலி வற்புறுத்துவதன் மூலம் அவர்கள் இவ்வாறான பிரச்சனைகளுக்கான தீர்வினை அவர்களிடமிருந்து பெற்றுக்கொள்ள முடியும் என்று நாங்கள் நினைக்கின்றோம். ஆனால் ஒவ்வொரு அரசாங்கமும் எதிர்கட்சியில் இருக்கும் போது சொல்லுகின்ற வார்த்தைகள், நாங்கள் வந்தால் இதை செய்வோம் அதை செய்வோம் என்று கூறி அவர்கள் ஆளுங்கட்சிக்கு வந்தால் அவை அனைத்தையும் மறந்து விடுவார்கள். அதே போன்றுதானா இந்த தேசிய மக்கள் சக்தி முன்ன சக்தியும் இருக்குமா, இந்த அரசாங்கம் இருக்குமா என்ற கேள்வி எங்கள் மத்தியில் தோன்றக்கூடும். ஆகையால் இந்த சிவராம், நடேசன், எக்னாகொட, சுகிதாஜன், லசந்த போன்றவர்களின் இது பிரச்சனைகளை, படுகொலைகளை வெளியில் கொண்டு வருவதற்கு போல் ஏனைய தமிழ் மக்களின் அனைத்து படுகொலையையும் வெளிக்கு கொண்டு வந்து அதற்கான நீதியை கோர வேண்டும். அப்படி இலங்கை அரசு, இந்த அரசு கூட அது தவறும் பட்சத்தில் நாங்கள் சர்வதேச சட்டங்களை நாட வேண்டி வரும். இதற்கு அனைத்து ஊடகவியலாளர் அமைப்புகளும் ஒன்றிணைய வேண்டும். இந்த ஊடக அமைப்புகளுடன் தமிழ் ஊடகவியலாளர்கள் கூடிய அளவு தமது பங்களிப்பை செய்ய வேண்டும் என்பதுதான் எனது பணிவான வேண்டுகோள். சர்வதேச ஊடகவியலாளர் தினம் என்று ஒன்று உலகம் பூராக அனுஷ்டிக்கப்படுகின்றது. அதற்கான காரணம், கொலம்பியா நாட்டைச் சேர்ந்த கலிமோர் கனோ என்ற ஊடகவியலாளர் போதைப்பொருள் சம்பந்தமான செய்திகளை வெளியிட்ட ஊடாகவே அவருடைய அலுவலகத்துக்கு முன்னாகவே அவர் அடித்து படுகொலை செய்யப்பட்டது. அந்த நாளைத்தான் மே மூன்றாம் தேதி ஒரு உலக சர்வதேச ஊடக தினமாக அனுஷ்டிக்கப்படுகின்றது. அதே போன்றுதான் இலங்கையிலும் ஜனவரி மாதம் மூன்று ஊடகவியலாளர்கள் படுகொலை செய்யப்பட்டது நினைவாகத்தான் கருப்பு ஜனவரி அனுஷ்டிக்கப்படுகின்றது. இந்த கருப்பு ஜனவரி ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டு வரைக்கும் தொடர்ந்து முன்னெடுத்து வருகின்றது. கடந்த வருடம் இலங்கை உழைக்கும் ஊடகவியலாளர் சங்கம் யாழ் நகரில் இதற்கு பெரிய அளவிலான இந்த நீதி கோரி போராட்டத்தை நடத்தியது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு மட்டக்களப்பு நகரில் இந்த படுகொலை செய்யப்பட்டவர்களுக்கான நீதி கோரி பெரிய அளவிலான காந்தி பூங்காவில் பெரிய அளவிலான ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். நாங்கள் தொடர்ந்து இந்த போராட்டங்களை முன்னெடுத்ததன் மூலமாகத்தான் ஓரளவாவது இந்த இந்த பிரச்சனைகளை அரசு வெளியிடுவதற்கு எடுத்து வருகின்றது. இப்போதான பிரச்சனைகளை வெளிக்கொண்டு வருவதற்கு தொடர்ச்சியான போராட்டங்கள் தான் தேவை. அந்த தொடர்ச்சியான போராட்டங்கள் மூலம் நாங்கள் ஒரு முடிவினை பெற முடியுமா? முடியாவிட்டால் இந்த போராட்டம் தொடரும் என்பதுதான் எமது எனது கருத்து. இதே போன்று நாங்கள் தொடர்ச்சியாக போராட்டத்தை முன்னெடுப்பதற்கு தமிழ் ஊடகவியலாளர்களின் பங்கு கண்டிப்பாக தேவைப்படுகின்றது. அப்போதுதான் தமிழ் தரப்பில் இடம்பெற்ற படுகொலைகள் முப்பது வருட யுத்த காலத்திலும் முப்பது வருட அதற்கு பின்னான யுத்தத்துக்கு முன்னும் யுத்தத்துக்கு பின்னும் தமிழ் ஊடக அச்சுறுத்தப்படுகின்றார்கள். முல்லைத்தீவு, கிளிநொச்சி போன்ற பிரதேசங்களில் ஊடகவியலாளர் சுதந்திரமாக செயல்பட முடியாத ஒரு நிலை உருவாகின்றது. கடந்த வருடம் நாங்கள் அங்கு சென்றிருந்த போது அந்த ஊடகவியலாளர் எங்களுக்கு இது போன்ற விடயங்களை சொன்னார்கள். ஒவ்வொரு ஊடகவியலாளருக்கும் ஒவ்வொரு புலனாய்வு பிரிவினர் திரிகின்றனர். அதில் அவர் சுதந்திரமாக அவர்கள் செய்திகளை வெளியிட முடியாத நிலை இருக்கின்றது. அதே போன்று அங்கே போதைப் பொருள், மண் கடத்தல் போன்ற விடயங்களை வெளிக்கொண்டு வருகின்ற போதும் அந்த மண் கடத்தல்காரர்கள், போதைப் பொருள் வியாபாரிகள் அவர்களால் தாக்கு ஊடகங்களால் தாக்கப்படுகின்றார்கள். இது இந்த நாட்டில் வடக்கு கிழக்கில் உள்ள மிகவும் பெரிய ஒரு பிரச்சனையாகத்தான் உள்ளது ஊடகவியலாளருக்கு. ஊடகவியலாளர்கள் தொடர்ந்து தாக்கப்படுவது வடக்கு கிழக்கில் தான். இந்த ஆட்சி அமைந்து நூற்றி ஐம்பது நாட்களில் கிளிநொச்சி பிரதேசத்தில் இரண்டு ஊடகவியலாளர்கள் தாக்கப்பட்டுள்ளார்கள். அதே போன்று அம்பாறை மாவட்டத்திலும் ஒரு ஊடகவியலாளர் மணல் சம்பந்தமான செய்திகளை வெளியிட்ட அவரும் தாக்கப்பட்டுள்ளார். இது ஒன்று இதுவே நாங்கள் இலங்கை உழைக்கும் ஊடகவியலாளர் உடனடியாக போலீஸ் மாதிரியுடன் தொடர்பு கொண்டதன் மூலம் அந்த அதற்கு சம்பந்தப்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஒப்படைக்கப்பட்டு அவர்கள் விசா பிணையில் விடப்பட்டிருக்கின்றார்கள். ஆகவே தொடர்ச்சியான போராட்டம் தான் எமக்கு வெற்றி அளிக்கும்.
குறிப்பாக குறிப்பாக வடக்கு கிழக்கு ஊடகவியலாளர்கள் தொடர்ந்தும் குறிவைக்கப்படுவதற்கான காரணம் என்ன?
அந்த கிளி வடக்கு கிழக்கு என்று சொல்கின்ற போது அது ஒரு ஒரு தேசிய போராட்டத்திற்கான ஒரு பிரதேசமாகத்தான் அன்று காணப்பட்டது. அங்கு உள்ளவர்களுக்கு ஒன்றும் கூட அந்த தமிழ் தேசிய உணர்வு இருக்கத்தான் செய்யும். அதனால் அவர்கள் மீண்டும் ஒரு தமிழ் தேசியத்துக்கான போராட்டத்தை முன்னெடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகலாம் என்ற அச்சம் இன்னும் தென்னிலங்கை ஆட்சியாளருக்கு உள்ளது. ஆகையால் அங்குள்ள ஊடகவியலாளர்களை எவ்வாறு இதை மிருதுபடுத்தாமல் பணியை வைக்க வேண்டும் என்பதுதான் அந்த வடக்கு கிழக்கில் செயல்படுகின்ற புலனாய்வு பிரிவினரின் சேவையாக உள்ளது.
இவ்வளவு நேரமாக உங்களுடைய வேலைப்பளுவுக்கு மத்தியில் எங்களோடு சிறப்பான நேர்காணல் இணைந்திருந்தீர்கள். அதற்கு எங்களுடைய ஊடகம் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
நன்றி அம்மா, என்னோட உரையாடியதற்கு
மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பு நேர்காணலில் சந்திக்கலாம். தொடர்ந்தும் ஒருவனோடு இணைந்திருங்கள்.
நன்றி அம்மா.
வணக்கம்.